உருகாயோ நெஞ்சமே நீ குருசீனில் அந்தோ பார். கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே. கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே.
இயேசுவின் சிலுவை பாடுகள் அடிமைத்தன ஆவிகளிடமிருந்து விடுதலை அளித்ததையும் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை தன்மைக்குள் நம்மை வழி நடத்துகிறதையும் குறித்து கடந்த நாட்களில் நாம் பார்த்து வந்தோம். லெந்து காலங்களில் சிலுவையை குறித்து உலகெங்கும் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் தியானித்து வருகின்றனர். வருடத்தில் இந்த 40 நாட்கள் மட்டும் தவறாது ஆலய ஆராதனையில் கலந்து கொள்வது, உபவாசிப்பது, ஜெபிப்பது, வேத வசனங்களை தியானிப்பது என்று பல்வேறு நிலைகளில் சிலுவையை குறித்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக தியானிக்கின்றனர், சிந்திக்கின்றனர். சிலுவை கிறிஸ்தவர்களின் அடையாள சின்னமா, அன்பின் சின்னமா? மத ரீதியாக கிறிஸ்துவை தெய்வமாக வழிபடுகின்றவர்களுக்கு இது ஒரு அடையாள சின்னம். சிலுவை அடையாளம் கிறிஸ்தவ மதத்தை குறிக்கின்றது. மனமாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்களுக்கு சிலுவை ஒரு அன்பின் சின்னம். சிலுவை அன்பு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்றது. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்களா? கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்களா? நாம் எந்த வகையை சேர்ந்தவர்கள் என்பதை நம்மை நாமே சோதித்து பார்த்து கொள்வோம். சிலுவை உலக மக்களின் பாவத்தின் சின்னமா அல்லது பரிகார சின்னமா? சிலுவை உலக மக்களின் பாவத்தை சுமந்ததற்கான பாவ சின்னம். சிலுவையில் பாவத்தை சுமந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சிலுவை பரிகார சின்னம், பாவத்திற்கான பரிகார சின்னம். சிலுவை அலங்கோல சின்னமா அல்லது அரியணையில் ஏற்றி வைக்கும் சின்னமா? சிலுவை பாவத்தின் அகோரத்தையும் பாவத்தின் அலங்கோலத்தையும் வெளிப்படுத்தின சின்னம். சிலுவை பாவத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பாவத்தின் அகோரத்தையும் அலங்கோலத்தையும் வெளிப்படுத்தின சின்னம், வெளிப்படுத்தும் சின்னம். சிலுவையில் பாவத்தை ஜெயித்த இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவனோடு ஆளுகை செய்ய பரலோக ராஜ்யத்தின் அரியணையில் அமரச் செய்யும் சின்னம். இன்றைய கிறிஸ்தவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்களா அல்லது சிலுவையில் தங்களை கிறிஸ்தவர்கள் அறைந்திருக்கின்றார்களா என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க இருக்கின்றோம். இயேசுவை சிலுவையில் நாம் அறைகின்றோமா அல்லது சிலுவையில் நாம் அறையப்பட்டிருக்கின்றோமா?
இயேசு சிலுவையில் மரித்தது நம்முடைய பாவத்திற்காக. இயேசுவை சிலுவையில் அறைந்தது பொறாமையினால். கிறிஸ்தவர்களாகிய நாம் தேவ நாமம் தூஷிக்கப்படும் வகையில் பாவம் செய்யும் போது இயேசுவை சிலுவையில் அறைகின்றோம். உலக சிற்றின்பங்கள், மாம்ச இச்சைகள், சுயம், ஆடம்பரம் இவைகளை சிலுவையில் அறைந்த கிறிஸ்தவர்கள் தங்களை சிலுவையில் அறைந்திருக்கின்றார்கள் என்று அர்த்தமாகும். இன்றைக்கு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகின்ற கிறிஸ்தவர்கள் பெருகி வருகின்றனர். பரம்பரை கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள், போதகர்கள், புற மதத்திலிருந்து வந்தவர்கள், எந்த கிறிஸ்தவ மத பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அனைத்து வகை மக்களும் தேவ நாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதுவாக தவறுகள் செய்கின்றவர்களாக கிறிஸ்துவை சிலுவையில் அறைகின்றவர்கள் பெருகி வருகின்றனர். கிறிஸ்தவ சபைகளில் காணப்படுகின்ற குழப்பங்கள், போட்டிகள், பகைகள், கசப்புகள், பதவி ஆசைகள், சண்டைகள், அடிதடிகள் இவை அனைத்தும் தேவநாமம் தூஷிக்கப்படுவதற்கு காரணமாவதால் இயேசுவை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைகின்றவர்களாக நம்மை அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் கிறிஸ்துவ சபைகளில் ஒரு மனம் ஒற்றுமை வர வேண்டும் என்பதற்காக கிறிஸ்துவை நேசித்து ஜெபிக்கின்ற விசுவாசிகள், ஊழியர்கள், போதகர்கள், கிறிஸ்துவுக்காக பாடுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகித்து வருகின்ற விசுவாசிகள், ஊழியர்கள், போதகர்கள் இவர்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்காக தங்களது மாம்ச இச்சைகளை, உலக ஆசைகளை, சிற்றின்பங்களை சிலுவையில் அறைந்தவர்கள். கிறிஸ்துவ குடும்பங்களில் காணப்படுகின்ற ஆடம்பரங்கள், உலக ஞானத்தால் நிரப்பப்பட்ட மனிதர்கள், பொறுமை, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை போன்ற நற்பண்புகள் குடும்பங்களில் இல்லாததினால் உறவுகளில் விரிசல்களும் பொறாமைகளும் சண்டைகளும் குழப்பங்களும் நிறைந்த குடும்பங்கள் இயேசுவை சிலுவையில் மீண்டும் மீண்டும் அறைகின்றவர்களாக இருக்கின்றனர். அதே சமயம் குடும்ப பிரச்சனைகளை ஞானமாக கையாளுகின்றவர்கள் நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை போன்ற நற்பண்புகள் மூலம் வாழ்க்கையின் போராட்டங்களையும் சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வருகின்றவர்கள் சிலுவையில் தங்களை அறைந்திருக்கின்றார்கள். தங்களது சுயத்தை, ஜென்ம சுபாவத்தை சிலுவையில் அறைந்தவர்கள், சத்தியம் தெரிந்தவர்கள், சத்திய வார்த்தையின் துணையுடன் போராட்டங்களை வென்றவர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், தேவ நாமத்திற்கு மகிமையாக வாழ்கின்றவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் சிலுவை நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். நாளை சிலுவை பாதுகாக்கும் சின்னமா, பரிதாபத்தின் சின்னமா என்பதை குறித்து பார்ப்போம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே, நீ விழித்தெழுந்து ஜெபி. இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
மன்னுயிர்க்காய் தம்முயிரை மாய்க்க வந்த மன்னவன் ஆண்டவனாம் இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார். இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார்.